اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا محمد بارك صل عليه. நம்மை முஸ்லீமாக மூமினாக பிறக்க வைத்தானே அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அதிலும் குறிப்பாக நூரே முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்திலே பிறக்க வைத்தான் அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அதிலும் கேட்காமையே காமில ஷேக் அல்லாஹ் அவனுடைய ஃபசல் பிச்சையை கொண்டு கொடுத்தானே அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அண்ணல் நபி வரவில்லையே அல்லாஹ்வை அறிவதெங்கே, காமில் நபி பெயர் இல்லையே கலிமாவை முடிப்பதெங்கே. லாயிலாஹ இல்லல்லாவின் விளக்கமே முகமது தான், லாயிலாஹ இல்லல்லாவின் விளக்கமே முகமது தான். ஜி லாயிலாஹ இல்லல்லா, இந்த லாயிலாஹ இல்ல எழுத்து 12, முகமது ரசூலில்லா எழுத்து 12. இந்த லாயிலா இல்லாவை பிறந்தா ஒரு முறை, மரணிச்சா ஒரு முறைங்கிற மாதிரி இஸ்லாத்துல அந்த மாதிரி நாமக்க வாஸ்தை முசல்மானா இருந்த தகுதியற்ற இந்த பாவிக்கு காமில ஷேக் அல்லாஹ் கொடுத்து அந்த ஷேக்குல இருக்கிற 7 நகையை போட்டு அந்த ஷேக்குல இருக்கிறது அல்லான்னு அந்த நிஸ்பத்துல அல்லாஹ் பார்க்க வச்சான். லாயிலா இல்லல்லா. ஜி இப்ப பாட்டு படிச்சாங்க குதூகலமா, மணி 2:15 ஆகுது. இந்த நடிச்சு இரவுல மொத்த ஊரே தூங்குது. ரமலான் இஃப்தியார் செய்யறோம், சகுரு செய்யறோம், சாப்பிடுறோம், 5 விட்டு தொழுவுறோம், ஏதோ 8 ரக்காயத்து 20 ரக்காயத்து தொழுவக்கூடிய கூட்டங்கள் இருக்குது. லாயிலா இல்லா இந்த உணர்வு ஹாலு லாயிலா இல்லா இந்த இரவுல ஒரு வினாடியை கூட வீணா போயிடக்கூடாது, அந்த துடிப்பு கிடைக்குது. லாயிலா இல்லா இது யாரு போட்ட பிச்சைன்னு பாத்தீங்கன்னா ஒரு காமில் ஒரு ஷேக கையை பிடிக்காம இது கிடைக்காது. லாயிலா இல்லா மூலம் இங்க இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்ம எல்லாரும் ஒரு மாணவர்களா இங்க வலுக்கட்டாயமா பிடிச்சி உட்கார வச்சிருக்கோம். பீர்பாய்களா இருக்கக்கூடியவங்க இங்க அருகாமையிலிருந்து வராங்க. லாயிலா இல்லா இந்த தகுதி அற்றவனை அவ்வளவு தூரத்துல சர்க்கார் 6-7 கிலோமீட்டர்ல ஈரோட்லயே இருந்தா சர்க்கார் சிந்த முடிச்சு கொடுக்குற நம்பிக்கை, முழு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அந்த கால லக்கண வர்க்கத்திற்கு மூலம் லாயிலா இல்லா எப்படி மூலம் அவர்களை மறந்து ஒரு வினாடி இருக்க முடியும், அவர்களை மறந்து ஒரு உணவெடுத்து வாயில வைக்க முடியும். லாயிலா இல்லா ஒவ்வொரு வினாடியும் அவர்கள் தான் வாழ வைக்கிறாங்க, காமிச்சு கொடுக்குறாங்க மூலம் லாயிலா இல்லா உணவெடுத்து ஊட்டும் போது பார்த்தா அவன் குருவத்து இல்லாம நம்ம மெல்ல முடியாது. லாயிலா இல்லா ஜி அவனுடைய ஒவ்வொரு எட்டு எடுத்து வச்சா நிஸ்பத்தி என்னது கூவத்து என்னது பார்க்க வைக்கிறாங்க மூலா. ஜி வர்றவங்க எத்தனையோ பேர்த்த சர்க்கார் காலடியில உட்கார வைக்கிறாங்க, துரத்தி விடுறாங்க, நவுந்து உட்காராங்க, பயான உட்காருறாங்க. இந்த தகுதியற்றவங்க அவன் காலடியிலேயே உட்கார வைப்பாங்க. அந்த 10:30 மணியிலிருந்து லாயிலா இல்லா அந்த 3:30 மணி வரைக்கும் அதே இடத்துல உட்காந்துருப்பாங்க. மிஸ்கீனுக்கு பேக் பெயின் ஜாஸ்தி இருக்கு, ஆனா சர்க்காரை பார்த்துக்கிட்டே அந்த உட்கார அந்த இன்பம் தான் மூலா லாயிலா இல்லா.
ஜி. அந்த ஒரு ரமலானுடைய அந்த தேட்டம் இது 10 பேத்துக்கு இன்னைக்கு கூட எழுதி வச்சேன். தௌபா மாதிரி நடக்குதுமா, இந்த மாதிரி வந்திருக்காங்க, அந்த அந்த அங்க கொண்டு போற நிஸ்பத்துங்களாவது ஒண்ணு ரெண்டு ஏதாவது இது பண்ணி யாராவது ஒருத்தர் நேர்வழி புரட்சி ஏதாவது தௌபா செய்வாங்களே, அதை கொண்டு ரப்ப என்ன மன்னிப்பாங்க அப்படிங்கிற அந்த தேட்டத்துல எல்லாருக்குமே அழைப்பு கொடுத்தது லாயிலா இல்ல. எத்தனையோ பேர் இன்னைக்கு வந்திருக்காங்க, அங்க பாக்குறாங்க, இது பண்றாங்க, வீடியோ எடுக்கிறாங்க, பயான் பாக்குறாங்க, தௌபா மாதிரிஸ்னு இருக்கிறாங்க. லாயிலா இல்ல. அந்த ஒரு ஹால் கிடைக்கிற மூலம் லாயிலா இல்ல. அந்த பற்றி கிட்ட காதல் காதல், அந்த கண்ணீர், இந்த பாடலுடைய அந்த வரிகளை உணர்ற பாக்கியம் ஷேக்குடைய காலடியில தான் மூலம் கிடைக்குது. லாயிலா இல்ல. மிஸ்கீனுக்கு சர்க்கார் லாயிலா இல்ல உனக்கு கிடைச்சது பிச்சை என்னன்னு சொன்னாங்க. மிஸ்கீனுக்கு ஆரம்பத்துல ரமலான்ல தான் பையத்து நசீப் ஆச்சு. லாயிலா இல்ல. சர்க்கார் கிட்ட பையத்து வாங்கும் போது பாசாங்கிற ஒரு நிஸ்பத்தும் இந்த பாவிங்கிற ரெண்டு பேர்த்தும் 8 வருஷத்துக்கு முன்னாடி இர்ஃபானி சர்க்கார் கையில பையத்து வாங்குறது நல்லா பிச்சை போட்டா சுரீச எஜமான் சொல்லி கொடுக்க வச்சாங்க. லாயிலா இல்ல. அந்த அன்னைக்கு போனதோடு சரி அந்த நிஸ்பத்து இன்னைக்கு வரைக்கும் அந்த அருகாமையில வரல. சர்க்கார் ரெண்டு பேர்த்துல ஒரு ஆளை தேர்ந்தெடுத்தாங்க. அதுல தகுதியற்றவன துரத்தி இருந்தா என்னைக்கோ எங்கேயோ போய் வழித்தவறி போயிருப்பேன். இன்னைக்கு நின்று பேசுறேன்னா அவன் போட்ட பிச்சை அவன் ஃபசல். லாயிலா இல்லா. மூலா என்ன மாதிரி ஒரு இது இந்த வினாடி நடு இச்சு 2:30 மணிக்கு ரப்ப பத்தி பேசுற கூட்டத்துல ஒரு காமில் ஷேக் இல்லாம நமக்கு கிடைக்காது மூலா. லாயிலா இல்ல. இங்க டீ குடுக்குறாங்க, சோறு குடுக்குறாங்க, தண்ணி குடுக்குறாங்க, காசு குடுக்குறாங்க மல்ல மூலா. லாயிலா இல்ல. இத்தனை நிஸ்பத்துல இருந்து நமக்கு தேவை அல்லாதான் புருஷன் பார்க்க வைக்கிறாங்க மூலா. லாயிலா இல்ல. இப்ப என் சகாதாக்கள் வந்து ஒரு பாத்தியா போதவோ ஒரு வெளியில போனாவோ ஒருத்தர் கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு லாயிலா இல்ல இந்தாப்பா பேசு, பாத்தியா போதுன்னா 10 நிமிஷம் ஒதுக்கி 100 ரூபாய் 200 ரூபாய் காசுக்கு நிக்கிறாங்க மூலா. லாயிலா இல்ல. இரவெல்லாம் தன்னை வற்புறுத்திக்கிட்டு தன்னை லாயிலா இல்லாம தான் பத்திக்கிட்ட ஷேக் கிட்ட பத்திக்கிட்ட தன் காமில் வழியா கலீஃபாவா இருக்கிறவங்க இவங்களும் அதை பெற்றுக்கணும், இவங்களும் காமில் ஆலிமா ஹாபிஸா காரியா போய் மக்கள் இடத்துல லாயிலா இல்ல சொல்லணுங்கிற உணர்வோட உட்கார்ந்து விடிய விடிய தன்னை உடனே அர்ப்பணிச்சுக்கிட்டு சர்க்கார் நான் சொல்றாங்க 85 வயசுல அவர்கள் இந்த மக்களை தொட எரியுதுமான்னு சொல்லி சர்க்கார் கண்கலங்கிக்கிட்டு குரானுக்கு தப்சீர் சொல்லிக்கிட்டு உசூருடைய காதலை ஊட்டிக்கிட்டு தான் முரீதுக்கும் பாசத்தை காட்டிக்கிட்டு லாயிலா இல்ல எந்த அளவுக்கு நமக்கு பிச்சை போனாங்களா, யாருக்கிட்ட போனா கூட கிடைக்கும், தாய்கிட்ட போனா கூட எப்படி சொல்றது லாயிலா நம்ம நூறே மூணு சந்தா சொல்ற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துல கூட தாய்கிட்ட ஒரு சில சரு வரும் மூலா, சேக்கிட்ட முழுமையா மூலாதான் மூலா. லாயிலா இல்ல நம்மளை வாழ வைக்கிறாங்க மூலா, ஓடுறதுல கண்ணியம் கிடைக்குது போலா, இந்த களிமா வாழ வைக்கிறது போலா. லாயிலா இல்ல. ஒரு அருகாமையில் இங்க கல்லூரி நடத்தக்கூடிய ஒருத்தர் பயாச நண்பர் ஒருத்தர் இருக்கார். லாயிலா இல்ல. ஒரு 8 மணிக்கு போன் போட்டேன், எடுக்கல. திரும்ப நானே மையத்து போன் போட்டு பேசினேன். என்னை கேலி கிண்டலா பேசுவார். ஒரு ஜாலியா பழகிட்டனால சொல்லுங்க மையத் நாசர் இர்ஃபானி, சொல்லுங்க நாசர் இர்ஃபானி, லாயிலா இல்ல சொல்லுங்க ஜி, நான் போன் போட்டேன் ஜி, அவன் எடுக்கல ஜி போனு, அவன் கப்பல் பாய் எடுக்கல ஜி, இவன் அப்படி ஜி, இவன் அப்படி ஜி, அப்படி ஜி, லாயிலா இல்ல துவா செய்யுங்க ஜி, ஏதாவது அதவு கம்மியா பேசுறான் அப்படின்னு வச்சுட்டாரு. அதே நீ பேசுறதுனால எது இதா போறது இல்ல. லாயிலா இல்ல. அதே என் லாயிலா இல்ல ஓனாவது ஒரு 4 வாட்டி வந்துருச்சு, அது எனக்கு சந்தோஷமா இருக்கு, அதை கொண்டு போனப்போ உன் முகத்தை மன்னிப்பான்ல.
லாயிலா இல்ல இதுதானே ஷேக் நாயகத்துக்கு கொடுத்துட்டாங்க. மூலம் நீங்க அதிகமா லாயிலா இல்ல பேசுறீங்கன்னு சொன்னாப்புல. அதுக்கு நான் சொன்னேன், இது ஓ சீதேவி ஓகட்ட மட்டும் உங்கள்கிட்ட மட்டும் பேசினா அது தப்பு, இங்க இன்னொருத்தர் பேசினா தப்பு. என் ஷேக் நாயகர் என்னை விதை விதிச்சு என் குருநாதர் போட்ட லாயிலா இல்ல, என் நூரே முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுனது, என் சஹாபாக்கள் பேசுனது, நபிமார்கள் பேசுனது, வலிமார்கள் பேசுனது, உண்மை அக்கு லாயிலா இல்ல பேசக்கூடியது. நான் எதுக்கு அஞ்சணும், எதுக்கு பயப்படணும்? ஒவ்வொரு வினாடி லாயிலா இல்லைன்னா தேவை அல்லாஹ் பூர்த்தி செய்யறான். இந்த பையா சூரத்துல தேவை புருஷன் யாரும் இல்லை இல்ல இல்ல. என் நண்பர் பீர்பாய் சூரத்துல தேவை புருஷன் யாரும் இல்லை இல்ல இல்ல. என் கஷ்டத்தை லேசாக்கிப்போம் யாரும் இல்லை இல்ல இல்ல. இத்தனை 50 குடும்பத்துடைய கண்ணீருக்கு இத்தனை பேருடைய தலைமறைவா ஒருத்தர் இருக்கக்கூடியவருக்காக கையேந்தி துவா செய்யணும் யாரும் இல்லை இல்ல இல்ல. இந்த கலிமாவோட அர்த்தம் அதான்ப்பா, நல்ல சாட்சிக்கு தொடர்பு இல்லைன்னு சொல்லி 2 வருஷம் ஆனாலும் தலைவர் பார்த்தாலும் இது வரைக்கும் என் ஷேக் நாயகம் என் மனைவிக்குள்ள என் குடும்பத்தாரு இந்த ஒரு உறவு இருந்து உணவு இல்லாம உடை இல்லாம ஒரு தவறான கொள்கையில எங்கேயுமே ஒளி வைக்கிற லாயிலா இல்ல. இந்த இருபாய் வாழ வச்சிட்டு இருக்காங்க. இந்த வினாடி வரைக்கும் ரமலான்ல கண்ணியமா அந்த சாதாரண ரூபாயில உட்கார வச்சிருக்காங்க. இதை விட என்ன ஒரு லாயிலா இல்ல. எவ்வளவு முன்னாடியே போக மாட்டேன், காசுக்கு சாமிக்கு பிச்சைக்கு போன இந்த ஏழைங்க 10 பேர் கஷ்டப்படுறவங்க லாயிலா இல்ல, அவன் நல்லா இருக்கிற எண்ணத்துல போய் சாட்சிக்கு நின்ற லாயிலா இல்ல. இப்பயும் அந்த பேரை வந்துடக்கூடாது, என் சர்க்காருக்கு ஒரு பேர் கெட்ட பேர் வந்துடக்கூடாது லாயிலா இல்ல. இப்போ வரைக்கும் உங்ககிட்ட தப்பு கிட்ட கெஞ்சி வைக்கிறாங்க. எந்த மாதிரி லாயிலா இல்ல. மூசா அலைஹிஸ்ஸலாம் லாயிலா இல்ல. ஒரு பெண்மணி வந்து மூசா நபி கிட்ட கேக்குறாங்க, எனக்கு குழந்தை வேணும்னு சொல்லி கேக்குறாங்க. லாயிலா இல்ல. இன்னைக்கு அந்த சம்பவத்தை சர்க்கார் பார்க்க வச்சாங்க. அந்த அம்மா சொல்றாங்க தக்பீர்ல, அம்மா உங்களுக்கு குழந்தை இல்லம்மா. அந்த அம்மா மீண்டும் மீண்டும் வந்து கேக்குறாங்க, அம்மா உங்க தக்பீர்ல குழந்தையே இல்லம்மான்னு சொல்றாங்க. மூசா நபி சொல்லி அனுப்பிச்சாங்க. அந்த பெண்மணி போகுது. சில வருடங்கள் கழிச்சு அந்த அம்மா குழந்தையோட வந்து மூசா நபி நிக்கிறாங்க. லாயிலா இல்ல. அப்ப மூசா நபி சொல்றாங்க, யா அல்லாஹ், இந்த அம்மாவுடைய தக்பீர்ல குழந்தையே இல்லைன்னு சொன்னேன், இப்ப எப்படா ரப்ப இந்த அம்மாவுடைய கலா தக்பீர்ல குழந்தை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்த அம்மாவோட தக்பீர்ல மூசா நபி அவர்களே இந்த அம்மாவுக்கு குழந்தை இல்லைன்னு நான் தக்பீர்ல சொன்னது உண்மைதான். ஆனா இந்த அம்மா ஒவ்வொரு நாளும் யார் ரஹீம், யார் ரஹ்மானே, யார் ரஹீமே, யார் ரஹ்மானே, யார் ரஹீமேன்னு கேட்டுட்டு இருக்குல்ல, அதை நான் மிஞ்சி அந்த கருணையை நான் அந்த பொண்ணுக்கு பெண்மணி காமிச்சு அது குழந்தை பாக்கியத்தை நான் கொடுத்தேன் அப்படின்னாங்க. இப்ப என் சர்க்கார் நான் எப்படி கேட்கறாங்க வைக்கிறாங்கன்னா, துவா கேட்கிற இன்பத்துல நூரே முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரப்பே, என் நூரி நாயகத்தின் ரப்பே, என் பைசி நாயகத்தின் ரப்பே, என் இருப்பாரி நாயகத்தின் ரப்பே, ஒவ்வொரு வினாடி என்னை வாழ வைக்கிற ரப்பே, ஒரு மூச்சு விட வைக்கிற ரப்பே, கேட்காம நான் அயோக்கிய மேல வாழ வைக்கிற ரப்பே, இன்மை கொடுக்கிற ரப்பே, அந்த கலிமாவை நாவுல ஒவ்வொரு முறையும் அசல் செய்ய வைக்கிற ரப்பே, பிச்சை போட்டு வாழ வைக்கிற ரப்பே, அந்த அளவுக்கு உணர்வோட வாழ வச்சிருக்காங்க உங்களோட லாயிலா இல்லா. நடு இச்சில நின்று என் படைச்ச ரப்பு 70 தாய கருணையான ரப்ப பத்தி பேசுறது நான் எதுக்கு மூலம் அஞ்சு ஆகணும்? ஏன்னா அத்தனை ப்ராப்பர்ட்டி அவனுக்கு கூட ரத்தம் அவனுக்கு, உடல் அவனுக்கு, உறுப்பு அவனுக்கு, போட்டுக்கு ஆட அவனுக்கு. லாயிலா இல்லா. இதை விட யாரை பத்தி மூலம் பேச போனோம்? இங்க இருக்கிறது அத்தனையும் ஒண்ணு, இதுல இருக்கிறது ஒண்ணு தானே போல லாயிலா இல்லா.
இந்த கலிமா மூலம் உட்கார்ந்து உடலை வளைச்சுக்கிட்டு தான் கழுத்து கொஞ்சம் சஜாதா கொட்டாய் விட்டு தூங்கி கழுத்து இதாயிட்டா என்ன ஆகுமோன்னு தலவாணி கொடுக்குறாங்க சர்க்கார் நாயகம். தான் மகனாரா இருந்தாலும் அவர்களுக்கு வயது என்ன லாயில, எஜமான வயது என்ன லாயில இல்ல, இங்க இருந்தாலும் தன் பிள்ளைகளை அன்பாகவும் லாயிலா இல்லாத பாசத்தையும் ஊட்டி அந்த பயானுக்கு தகுந்த இல்மையும் தப்சீல் செஞ்சுக்கிட்டு வரக்கூடிய ஒரு டீம் நம்ம கொடுத்துக்கிட்டு இந்த மாதிரி கலிமா ஊட்டக்கூடிய பாக்கி எங்க மூலம் கிடைக்கும்? ஜி சித்திக்கீங்கள் சுகதாக்கள் சாலியங்கள்ட்ட போய் அணைஞ்சுக்கிட்டா எப்படி மூலம் அடைஞ்சுக்கிறது? இந்த மாதிரி ஒரு நசர்ல வந்தா மூலம் நம்மளா கிடைச்சிச்சு நமக்கு லாயிலா இல்ல போயிடுச்சு மூலம் லாயிலா இல்ல. 12 இரவு போய் 13வது இரவு உட்காந்துருக்கோம். 13வது இருக்கிறோம். முதல் ரமலான் இருந்தோம், அன்னைக்கு இல்ல. எத்தனையோ மருந்துகள் வந்துருச்சு லாயிலா இல்ல. அல்ல இந்த மாதிரி அயோக்கிய பெண்ணை விட்டு வச்சிருக்காங்க லாயிலா இல்ல. ரமலானே கண்ணியம் செய்யாத ஒரு சில காலங்கள் இருந்துச்சு. இன்னைக்கு தொப்பி போட்டா அன்னைக்கு ஒரு இதா நினைச்சவன் இன்னைக்கு ஷேக்குடைய சோகத்துல குரானை மதிக்கிறோம்டா, உலகத்துல மதிக்கிறோம்டா, வலிமாவை நேசிக்கிறோம்டா, சஹாபாக்கள் நேசிக்கிறோம்டா, என் சதாராக்களை உயிரோட நேசிக்கிறோம்டா. யாரு குறை பேசினாலும் லாயிலா இல்ல. என் மௌலா கிட்ட கையேந்திருவேன், ரப்பே எங்க என் சதாராக்கள் என் ஷேக் நாயகத்தையும் இந்த காந்தானை நீ சாந்தாரா நீ வாழ வச்சு காட்டுறா உண்மை லாயிலா இல்ல. அவங்க கட்ட அயிலு சுன்னி ஜமாத்துல உண்மை லாயிலா இல்லாக்கு அக்குக்கு நல்ல சாட்சிக்கு துணை போனவரை காட்டிடுறா. வெளியிருந்து பாடத்தை பார்த்து விளங்காம தவறாக பேசுறாங்க சர்க்கார் பேசுவாங்க லாயிலா இல்ல. இப்ப இந்த வாரம் ரமலான் பிறக்க போதுல 3 நாளைக்கு படி மையத்து வீட்டுல திக்கிர் மிஸ் ஏற்பாடு செய்யறது லாயிலா இல்ல. பள்ளியில மகரிப்ல அறிவிப்பு செஞ்சுட்டாப்ல இமாம தப்லீக் சமாஜ் அவர்கிட்ட போய் சண்டைக்கு போயிட்டாப்ல. எப்படி அவர் வீட்டுல நீங்க திக்ர் மிஸ் செய்யறப்ப நீங்க அறிவிப்பு செய்யலாம் அப்படின்னு கேட்டாப்ல. லாயிலா இல்ல. அதுக்கு சொன்னாப்ல இதே மௌலா அவசியம் தான் இவரும் இருக்கிறாரு, நீங்க இருக்கிறீங்க, நீங்க பார்த்தாலும் இப்ப உட்காந்து நீங்க 10 பேர் படிங்க, அவர் வீட்டுல அவர் நடக்கிறது ரமலான வரவேற்போம் திக்ர் மிஸ் இருக்காரு, இதுல என்ன பண்ணிட்டாரு அவர் அப்படின்னு சொல்லி கேட்டாரு. இல்ல அவங்க வந்து சிறுக்கு வைக்கிறாங்க, பிதலத்து செய்யறாங்க அப்படின்னாங்க. அவர் பாரு தொழுகிறவர் அங்கதான் தொழுகிறாரு, அந்த நாசர் இருப்பாங்க அங்கதான் தொழுகிறாரு. உன்னால முடிஞ்சா அப்படி கேட்டுக்கிட்டா உலமாக்கள் என்னோட பெரிய இடத்துல இருக்காங்க. அசையமா சக்கார ஐயமா நாங்க ரெண்டு தொழுது இருந்தாங்க, அவங்கள போய் கேள்வி கேட்டுக்கிட்டாங்க. அவன் அமைதியா பேச நீங்களும் வாங்கன்னு கூப்பிட்டு அந்த அஜத்தை கேட்டுருக்காரு. சந்தேகம் உனக்கு தானே ஜி, நீ போய் கேட்டுக்க அப்படின்னு கிளம்பி போயிட்டாரு. லாயிலா இல்ல. அப்புறம் கூப்பிட்டு கேட்டா இது மாதிரி 2-3 குழப்பாளிங்க இருக்கானுங்க, பூரா 10 பேர் வச்சுக்கணும், சோத்தை தின்னு இப்படியே பண்றது அவங்களோட வேலை லாயிலா இல்ல. அதனால நீங்க எது எல்லாம் கவலைப்படாதீங்க, இவங்க ஒரு ஆளா எடுத்தாதான் இவங்க வளர்றீங்கன்னு நினைச்சுக்கோங்க, தூக்கி போட்டு நீங்க அமைதியா போங்க ஜி அப்படின்னா லாயிலா இல்ல. இதுதான் மூலா எதிர்ப்புன்றாங்கல்ல. இந்த ஷேர் கிட்ட வந்ததுக்கு அப்புறம் எனக்கு என் குடும்பத்துக்கு என் தாய் தோப்பாட்ட எவ்வளவு எதிர்ப்பு தெரியும் வச்சுங்களா? என்னடா தொப்பி அடிச்சு பரிதீசியமா இருக்கிற பைத்தியக்காரமா இருக்கு நாங்க ஆரம்பத்துல லாயிலா இல்ல. இந்த கலிமாவுடைய பசங்க என்னன்னு தெரியாத லாயிலா இல்ல. சக்கர் நாய் கையை பிடிச்ச ரமலான்ல போயிட்டு அடுத்த 1.5 மாசத்துலயே அன்னையோட டீம் தூக்கி போனது. மையத்துக்கு இன்னைக்கு டீம் கிடையாது, 8 வருஷம் ஆச்சு, 9 வருஷம் ஆச்சு லாயிலா இல்ல. எந்த இது கிடையாது உங்க லாயிலா இல்ல. உண்மை வல்லாகி என்னை நிக்க வச்சு வாழ வச்சு ரிசல்ட் கொடுத்துருக்க உங்களை என்னையும் வாழ வச்சிருக்காங்க ரப்பு மேல வல்லாகி சொல்ற மூல லாயிலா இல்ல. பொய் எது இல்ல மூலா. எத்தனையோ நிமிஷத்துல வெறும் 10 ரூபாய் இல்லாத அந்த குழந்தை 3 குழந்தை வச்சுட்டு இருந்த காலம் இன்னைக்கு வரைக்கும் நான் போகுது. ஒவ்வொரு நாளையும் அவனை கையேந்தி வாங்குறேன், வாழ வச்சுட்டு இருக்கிறான், ஒவ்வொரு நாளையும் வாழ்ந்துட்டு இருக்கிறான் மூலா லாயிலா இல்ல. எங்க போனா இருப்பானே நாயகத்தின் முறிதல் கண்ணியமா வச்சுருக்காங்க மூலா லாயிலா இல்ல. கலிமா வாழ வைக்கிது மூலா. இதை விட என்ன மூலா நமக்கு வேணும் லாயிலா இல்ல. அந்த குடும்ப ரீதியா ஒவ்வொருத்தரையும் போய் லாயிலா இல்ல சொல்லணும். ஒவ்வொரு வீட்லயும் 2 நாள் சொன்னது எல்லாம் இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் ஒரு சிலர் திருந்தி இருக்காங்க, ஒரு சிலர் அப்படி இப்படி இருக்காங்க. நம்மளை பார்த்தா வாங்க சொன்னா பொம்பளைங்க தலைக்கு தூக்கி போடுவாங்க. இல்ல இல்ல சாச்சா வராங்க, பிள்ளைங்க ஓடுவாங்க, வருவாங்க, இது பண்ணுவாங்க. லாயிலா இல்ல. இந்த அளவுக்கு ஆரம்பத்துல அவ்வளவு எதிர்ப்பு இருந்துச்சு போல லாயிலா இல்ல. இன்னைக்கு மொத்த குடும்பத்துக்கு நல்ல சாட்சிக்கு தொடர்புறவனா, ஒரு நியாயம் சொல்றவனா, ஒரு ஏதாவது ஒரு இதுன்னா நம்மளை கூப்பிட்டு நிக்க வச்சு பேசுற அளவுக்கு ஒரு நாயகமா ஆக்கி வச்சிருக்காங்க லாயிலா இல்ல. இந்த கண்ணியை போட்டது இருப்பாங்க ஒரு பிச்சை போல லாயிலா இல்ல. பெருமையா போய் காலத்துக்கு சொல்லுவாங்க. இப்போ உட்கார்ந்து சக்கா கண்ணு 2 மணிக்கு ஒரு போன் வந்துச்சு லாயிலா இல்ல. ரஃபீக்ன்ற ஒருத்தர் பேங்க்ல வந்துட்டு இருக்காரு. காலையில பள்ளப்பட்டிக்கு 9 மணிக்கு போனோம், ஒரு வாடகை நீங்க போயிட்டு வரீங்களா? லாயிலா இல்ல, நான் போறேன், எனக்கு ரெசக்கு 100 ரூபா கொடுக்குறாங்களா, அதை வாங்கினா 200 ரூபா வீட்டுக்கு செலவு பண்ண, 200 ரூபா நோம்பாளி 5 பேருக்கு நான் கொடுக்கும் போலா. இன்னைக்கு என் சர்க்கார் நான் பிச்சை போட்டாங்க. நோம்பாளிகளுக்கு கொண்டு போய் ஒரு 5 பேருக்கு உணவு வாங்கி கொடுக்க வச்சாங்க போலா. அதுல வாழைப்பழமும் தோசைப்பழமும் ஒரு அடை சுட்டு ஒரு 5 வீட்டுக்கு கொடுக்க வச்சாங்க. கொடுக்க வச்சுட்டு வீட்டுல உட்காந்து அழுகு வச்சாங்க போல லாயிலா இல்ல. ஒவ்வொரு வேலையில வாழ வைக்கிற ரப்பு, நூரி நாயகத்தின் ரப்பே, பைசி நாயகத்தின் ரப்பே, இருப்பானி நாயகத்தின் ரப்பே, ஒவ்வொரு மூச்சு விட வைக்கிற ரப்பே, கேட்காம தேவையை பூர்த்தி செய்யற ரப்பு, எனக்கு காமில ஷேகர் கொடுத்த ரப்பு, என் ஷேக் நாயகத்து காலையில இறுதி நீக்கி வச்சிடறா, காமில் புதிதாக்குறாங்களா, ஈமான கொடுத்தறா, இந்த வாசக்குரிய துரத்திடாங்களா அல்லா, இதை இந்த இல்ம ஞானங்களை எனக்கு கொடுத்ததல்லா, உசூல தீன் பாடத்தை விளங்க விடாங்களா, ஈமான் எக்ஸான் தக்குவா தௌஹீத் பாடத்தை விளங்க விடாங்களா, குர்ஆன் தர்ஜுமாவோட தப்சீரோட ரமலான்ல என்ன விளங்குறாங்களா, எல்லாரும் மாதிரி குர்ஆன் தர்ஜுமாவோட தப்சீரோட பலாயிரம் பேர் மாதிரி லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றாங்களா, என் இருப்பவனாயத்தோட கால நக்கல பூச்சியில பேச விடாங்களா, இந்த நடு இச்சில என் தகுதி இல்லாதவனை குடுத்து கொடுத்து பேச வைக்கிறது நீ போட்ட பிச்சடா அல்லா, லா இலாஹ இல்லல்லாஹ். அந்த ஆளை கொடுக்குறாங்களா? இந்த கலிமா உள்ள வச்சுக்கிட்டு தூக்கம் வருமா? இல்ல இதை வாங்கி உள்ள போட்டாலும் இது எப்படி மறந்துகிட்டு போறதுக்கு பொய்யான உயிரில போல அழிய போயிட்டு போல அந்த மாதிரி என்ன கொடுத்தாங்க போல லாயிலா இல்ல. இந்த சரக்கை வச்சு எதுக்கு போல நம்ம கடை போனோம், எதுக்கு போல பொய் சாட்சி போனோம், எதுக்கு போல நம்ம மொழி போனோம் லாயிலா இல்ல. அல்லாஹ் வாழ வைக்கிறாங்க நம்முடைய லாயிலா இல்ல. எந்த தேவை வந்து அல்லாஹ் விஸ்வத் என்ன கூத்து ஒழுங்கு அல்லா பரிச்சு நீதான் எழுத வைக்க போற அல்லா, இந்த பிஸ்மில்லா பென்சில் ஒழுங்கு அல்லா, பேனா ஒழுங்கு அல்லா, கூட்ட கொண்டு நீ எழுத வைக்க போற பேப்பர்ல அத்தனை கேள்விக்கு இன்னும் கூட நீ எழுத வைக்க போற அல்லா. நாங்க படிக்கிறோம் அல்லா, நீங்க ரமலான கண்ணியப்படுத்தல கண்ணியப்படுத்துற கூட்டத்துல உட்கார்ந்து அல்லா, அந்த மாதிரி சூழ்நிலை எழுதி நல்லா ஆவாத எல்லாரையும் பாஸ் பண்ண மிச்சம் போறாங்களா லாயிலா இல்ல. காலையில நீங்க வண்டி போட்டு போனா ஆகுமா எழுதணும் அதை பத்தி கவலை இல்லை. இந்த இரவு போயிடுச்சுன்னா கவலை வருது போற லாயிலா இல்ல. உடம்புல சுகம் இருக்கு, வலி இருக்கு, பேக் பெயின் இருக்குது, உட்கார முடியல லாயிலா இல்ல. சர்க்கார வந்து போக மாட்டேன் லாயிலா இல்ல, உட்கார்ந்து போலா பிச்சை போட்டு வாழ வைக்கிறாங்க லாயிலா இல்ல. சர்க்கார் 13 நாள்ல 2 நாள் வராம போச்சு. 2 நாள்ல ஒரு நாள் பையனுக்கு ஒரே ஒரு தேவை நகை சுத்தி வந்து சீ குடிச்சிச்சு. 11 மணிக்கு வழியில இருக்கிறான். 12 மணிக்கு ஜிபி போய் 12:10 ஆயிடுச்சு. இங்க அவன் வழியில அழுதுனால அவனால வர முடியாது போச்சு ஒரு நாள். இன்னொரு நாள் நேற்று முந்தின வராத காரணம் லாயிலா இல்ல. கரண்ட் போயிடுச்சு. சடம் மதியம் 2 மணிக்கு போனது, நைட்டு 12 மணிக்கு தான் வந்துச்சு. அவன் மனைவி குழந்தைய வச்சுக்கிட்டு வீட்டுல மெழுகுவர்த்தி வச்சு உட்கார்ந்து சூழ்நிலையில இது பண்ண அப்பயும் சர்க்கார் சூடு செஞ்சு உட்கார்ந்து இது பண்ணாங்க. கரெக்டா 12:10 இருந்துச்சு. அப்பயும் மையத்து வர்றதுக்கு ஹால் இருக்குது. அவங்க வந்து டைம் ஆயிடுச்சு, அவங்களும் இங்க விட்டுட்டு நான் வர்றதுக்கு ஒரு சூழ்நிலை இல்லை. லாயிலா இல்ல. சர்க்கார் அப்பயும் உட்காந்து 1:30 மணிக்கு சூடு செய்யணும் பையன் பார்க்க வச்சாங்களா. 2:30 மணியை முன்னூறு கண்ணு ஒரு சூடு தூக்கம் பண்ணாங்களா. இங்கேயே சர்க்கார் என்ன பண்ணிருப்பாங்க, என்ன சொல்லிட்டு இருப்பாங்க? லாயிலா இல்ல. இந்த ஆள் மூலம் லாயிலா இல்ல.
ஜி, ஒரு தேவை வேணும்னு மௌலா கிட்ட கேட்கறதுக்கு முன்னாடியே கல்ப நினைக்கும் போது தேவையை பூர்த்தி செய்யறாங்களா? அந்த அளவுக்கு வாழ வைக்கிறான், அந்த அளவுக்கு பிச்சை போடுறாங்களா? லாயிலா இல்லா. ஜி, இதை பார்த்து தோனி கிரிக்கெட் அவன் விட்டவன் இவன் விட்டவன் சொல்லி கேள்வி போடுவாங்க. நான் யாருக்கும் இல்லை, என்னோட ஷேக் நான் போட்டு என் ஊரே போகும் சல்லா சுன்னத்தை ரசூலுல்லாஹ் விட்டுருக்கிறேன். இவங்க கேலி பண்றவங்க பண்ணிட்டு போட்டு லாயிலா இல்லா. இந்த கலிமா வெறும் லாயிலா இல்லா சொல்ற, லாயிலா சொல்ற முகமது ரசூலுல்லாஹ் விட்டுருக்கிறாங்க. லாயிலா இல்லா அல்லாஹ் இருக்கிற அடங்கி இருக்கிறதே இந்த முகமது ரசூலுல்லாஹ் தெரியாம இருக்கிறாங்க. லாயிலா இல்லா. இந்த லாயிலா இல்லா உணர்வுல தேவை அவங்க ஒவ்வொரு தேவை பூர்த்தி செய்யறாங்கிறது தெரியாம லாயிலா இல்லா இவர்கள் வந்து தனித்தனியா பிரிச்சு பண்றாங்களா? இதுதான் உங்களை அனைத்து நபிமார்களும் வலிமார்களும் நம்ம சகாபாக்கள் எல்லாம் பிச்சை போட்டு நம்மளை வாழ வச்சாங்க. லாயிலா இல்லா. அப்பேற்பட்ட உயர்ந்த கலிமாவை காமில் ஷேக்குடைய கரத்துல முடிச்சு இன்னும் பல ஆயிரம் பல லட்சம் பேர் முரீதுகளை அல்லாஹ் உருவாக்கக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவான் இர்ஃபானி நாயகர் காலடியில. லாயிலா இல்லா. உண்மை காமில் முரீது கையை பிடிச்சி அல்லாஹ்வுடைய ஃபசல் பிச்சையில நம்ம வாழ்ந்தது போல இங்க உள்ள அனைவரும் எத்தனையோ பேர் போல இந்த ரமலான்ல நான் செஞ்சுட்டு சொல்றேன். லாயிலா இல்லா. எத்தனையோ பேர் இந்த 8 ஆண்டுல நின்றாங்க. என் பக்கத்துல இருந்தவங்க, சபையில இருந்தவங்க எத்தனையோ பேர் இருந்தாங்க. இதுல 2-3 பேர் தான் அல்லாஹ் வச்சிருக்கிறான். லாயிலா இல்லா. எத்தனையோ பேர் அல்லாஹ் துரத்தி இருக்கிறான். ஆலிமானாங்க, பட்டம் வாங்கினாங்க, சில இடங்களுக்கு போனாங்க. அங்க உள்ள சூழ்நிலைக்கு வந்தாங்க. முத்தோலி சொல்ற மாதிரி ஜமாத்தை மாத்திக்கிட்டாங்க, தேவத்தை மாத்திக்கிட்டாங்க. அங்க ஒரு மாதிரி இங்க ஒரு மாதிரி இருக்காங்க. ஒரு வினாடி கூட அல்லாஹ்வை ரசூல் திருப்திப்படுத்துற பொழுது அல்லாஹ் நம்மளை வச்சிருக்கணும். ஒருபோதும் மாறிடக்கூடாது. ஷேக் நாய் என்ன பிச்சை போட்டாங்க, அந்த நாய் அல்லாஹ் எங்க போனாலும் ஒருத்தருக்கா மாத்தி பேசாத வாழ்வு அல்லாஹ் பிச்சை போடணும். வாக்கர்தனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.